வணக்கம். சற்றுமுன் அறுபத்தைந்து வயது முதியோருக்கு சலுகை சார்ந்து தமிழ்நாடு அரசு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்காக வயது வரம்பை எழுபதிலிருந்து அறுபத்தைந்து வயதாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் கடந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி துவங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்று திறனாளிகளின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று குடிமைப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை எழுபதிலிருந்து அறுபத்தைந்தாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தாயுமானவர் திட்டத்தின் மூலம் எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்து எண்பத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தேழு பயனாளிகளுக்கும் ஒம்பது லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டைகளில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றேழு மாற்றுத்திறனாளிகளுக்கும் மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு குடும்ப அட்டையில் உள்ள சுமார் இருபத்தோரு லட்சத்து எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து பயனாளிகளுக்கு அவர்களின் இல்லங்களுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு எழுபதிலிருந்து அறுபத்தைந்தாக தளர்த்தப்பட்டிருப்பதால் இன்னும் கூடுதல் மக்கள் பயன்பெற உள்ளார்கள். தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தை முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கு சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தை முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் சேர்ந்த பயனாளிகள் தங்களுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரி மாற்றம் ஏதும் இருந்தால் சம்பந்தப்பட்ட குடிமைப்பொருள் வட்டாட்சியர்கள், வட்ட வழங்கல் அலுவலர்கள் மற்றும் அருகில் உள்ள ரேஷன் கடையில் தெரிவித்து தீர்வு பெற்றுக்கொள்ளலாம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தை தவறாமல் பயன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அண்ணா நகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையார், திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் உள்ள கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரேஷன் கடை விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு தேடி விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பொதுமக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.